அன்று செல்போன், இன்று சால்வை. மேடையில் உணர்ச்சி வசப்பட்ட சிவக்குமார்..ரசிகர் போர்த்த வந்த சால்வை தூக்கி வீசிய சிவக்குமார். பரபரப்பான கண்ணதாசன் அரங்கம். தமிழ் சினிமாவின் மூத்த நடிகர் சிவக்குமார். இவருக்கு தற்போது 82 வயதாகிறது. கதாநாயகன், குணச்சித்திரம் என 175க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். நடிகர், சொற்பொழிவாளர், மேடை பேச்சாளர், ஓவியர் என பன்முகத்தன்மையுடன் இயங்கி வருகிறார். இவர் 1965ஆம் ஆண்டு காக்கும் கரங்கள் திரைப்படம் மூலம் அறிமுகமானார். இவரது மகன்களான சூர்யா, கார்த்திக் தமிழ் சினிமாவின் முன்னணி நட்சத்திரங்களாக உள்ளனர். இந்த நிலையில் படங்களில் நடிக்காவிட்டாலும் அவ்வப்போது சில நிகழ்ச்சிகளில் மட்டும் சிவக்குமார் பங்கேற்று வருகிறார். அப்படி பங்கேற்கும் நிகழ்ச்சிகளில் அவர் நடந்து கொள்ளும் விதம் தொடர்ந்து சர்ச்சையாகி வருகிறது. இந்த நிலையில் கடந்த 25ஆம் தேதி சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள கண்ணதாசன் மணிமண்டபத்தில் பழ கருப்பையா எழுதிய இப்படித்தான் உருவானேன் என்கிற நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றுள்ளது. இந்த விழாவில் நடிகர் சிவக்குமார் மற்றும் பழ நெடுமாறன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அப்போது மேடையில் வந்திருந்த பிரமுகர்கள் ஒவ்வொருவராக பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது அந்த மேடையின் ஒரு ஓரத்தில் பழ கருப்பையா அமர்ந்து கொண்டு அமைதியாக இருந்துள்ளார். இதனையடுத்து நடிகர் சிவக்குமார் தன்னுடைய பேச்சை துவங்கியுள்ளார். அப்போது ஒளிபெருக்கியில் பேசிக் கொண்டிருந்த சிவக்குமார் திடீரென பேச்சை பாதியிலேயே நிறுத்திவிட்டு பழக்கருப்பையா அமர்ந்திருக்கும் இடத்திற்கு சென்றுள்ளார். இதனை கவனித்த பழக்கருப்பையா என்ன நடக்கிறது என தெரியாமல் எழுந்து நின்றுள்ளார். அப்போது அவரின் அருகே வந்த நடிகர் சிவக்குமார் திடீரென்று அவரின் காலை தொட்டு வணங்கியிருக்கிறார். இதனால் அதிர்ச்சியான பழக்கருப்பையா அந்த இடத்திலேயே உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் அப்படியே நின்றுள்ளார். அதன் பிறகு மறுபடியும் மேடைக்கு சென்று மூத்த நடிகர் சிவக்குமார் பேச ஆரம்பித்துள்ளார். இந்த சம்பவம் அந்த அரங்கத்தில் திடீர் சலசலப்பை ஏற்படுத்தியது. அரசியலில் முதிர்ச்சி இருந்தாலும் பழக்கருப்பையாவின் வயது 80 தான் என சொல்லப்படுகிறது. ஆனால் நடிகர் சிவக்குமாருக்கு 82 வயதாகிறது. தன்னை விட இளையவர் காலை தொட்டு வணங்கியதால் அந்த அரங்கத்தில் இருந்த பலரும் வியப்பாக பார்த்தனர். அது மட்டுமல்லாமல் ஒரு மிக பெரும் நடிகர், மூத்த நடிகர் இவ்வாறு நடந்து கொள்வது சாதாரண விஷயம் இல்லை எனவும் பலரும் பாராட்டினர். அதன் பிறகு இந்த நிகழ்விற்கு வந்தவர்கள் அனைவரும் பேசியுள்ளனர். நிகழ்வு ஒரு வழியாக முடிந்துள்ளது. இதனையடுத்து அந்த நிகழ்வில் இருந்து நடிகர் சிவக்குமார் புறப்பட்டுள்ளார். அப்போது அங்கிருந்த வயதான ஒருவர் நடிகர் சிவக்குமாருக்கு ஆசை ஆசையாய் சால்வை ஒன்றை கொண்டு வந்து அணிவிக்க ஆசைப்பட்டுள்ளார். ஆனால் நடிகர் சிவக்குமாரோ அந்த சால்வையை கண்டதும் கடுப்பாகி அதனை பிடுங்கி வெறுப்புடன் தூக்கி வீசி எறிந்துள்ளார்.
இதனால் அந்த முதியவர் மட்டுமல்லாமல் அரங்கத்தில் இருந்த பலரும் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். ஆனால் எதற்காக இவ்வாறு கோபப்பட்டார் என்பது யாருக்கும் தெரியவில்லை. இது ஒருபுறம் இருக்க, நடிகர் சிவக்குமார் சால்வையை பிடுங்கி தூக்கி எறிவதை அங்கிருந்த சிலர் தங்களது செல்போனில் வீடியோ எடுத்துள்ளனர். அந்த வீடியோவை சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளனர். தற்போது இந்த வீடியோ அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. இந்த வீடியோவை சமூக வலைதளத்தில் பார்த்த அவரின் ரசிகர்களும் நெட்டிசன்களும் பெரும் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். மேலும் சிலர் நடிகர் சிவக்குமாரின் இந்த செயலுக்கு கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். ஏற்கனவே கடந்த 2018ஆம் ஆண்டு மதுரையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் நடிகர் சிவக்குமார் கலந்து கொண்டார். அப்போது ஒரு இளைஞருக்கு சிவக்குமாரை நேரில் பார்த்ததுமே ஆர்வமும் ஆசையும் அதிகமாகிவிட்டது. அதனால் அவருடன் சேர்ந்து செல்ஃபி எடுத்துக் கொள்ளலாம் என்று நெருங்கி வந்துள்ளார். அப்போது திடீரென கோபமடைந்த சிவக்குமார் அந்த இளைஞரின் செல்போனை கீழே தட்டிவிட்டுள்ளார். இந்த வீடியோ இணையத்திலும் வேகமாக பரவியதுடன் சிவக்குமாரின் மீது கடும் கண்டனங்களும் எழுந்தன. அதன் பின்னர் இது குறித்து சிவக்குமார் விளக்கம் அளித்து வீடியோ வெளியிட்டது மட்டுமல்லாமல் அந்த இளைஞருக்கு புது செல்போன் ஒன்றினையும் வாங்கி தந்திருக்கிறார். அதன் பிறகும் இதே போன்று சில சர்ச்சைகள் வெடித்துள்ளது. தற்போது மீண்டும் இந்த சர்ச்சையில் மூத்த நடிகர் சிவக்குமார் சிக்கியிருப்பது பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.